Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
செப்டம்பர் பதினேழு பெரியாரின் பிறந்த நாள். இந்த வருடம் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். யார் இந்த பெரியார்?
நூற்றி நாற்பத்தி ஆறு வருஷம் கழிச்சியும் ஒருத்தருடைய பிறந்த நாளை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாட வேண்டிய தேவை என்ன? அப்போ யார் இந்த பெ அரசு
அரசும் கொண்டாடுது அரசும் கொண்டாடுது. சமூக நீதி நாளாக அறிவிச்சிருக்கு அரசு.
இருக்குது? அப்போ யார் இந்த பெரியார்? பெரியாரை பற்றி ஏன் நூற்றி நாற்பத்தாறு வருடங்கள் கழித்தும் நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெரியார்கிட்ட இருந்ததில் மிக முக்கியமானது the spirit of enquiry, கேள்வி கேட்கும் மனப்பான்மை இருக்கு இல்லையா? இந்த கேள்வி கேட்கும் மனப்பான்மை தான் பெரியாரை தனித்து பிரித்தது மற்றவர்களிடமிருந்து. அப்போ கேள்வி கேட்கும் மனப்பான்மை தான் மற்றவர்களிடமிருந்து பெரியாரை தனித்து பிரித்தது என்று சொன்னால், மற்றவர்களுக்கு கேள்வி கேட்கும் மனப்பான்மை இல்லையா? இருந்தது, அது எல்லோருக்கும் இருந்தது. மனித இனத்திற்கே பொதுவானது கேள்வி கேட்கும் மனப்பான்மை. அதனால்தான் விலங்குகளிடமிருந்து மனித இனம் தனித்து பிரிந்து வளர்ந்திருக்கிறது. மார்க்ஸ் சொல்லுவார், ஒரு சிலந்தி வலை கட்டுது இல்லையா, கூடு கட்டுது இல்லையா சிலந்தி, அந்த சிலந்தி வலையை நம்ம வந்து மார்வலஸ், நம்ம இப்போ எப்படி அதை பார்க்குறோம்னா அது மார்வலஸ், அது அவ்வளோ அற்புதமானது, எப்படி இந்த ஒரு சிலந்தியால் இப்படிப்பட்ட ஒரு வலையை கட்ட முடியுது அப்படின்னு நம்ம வந்து அதை வியர்ந்து பார்க்குறோம். ஆனால் அந்த சிலந்தி வலை கட்டுற பண்பு இருக்கு இல்லையா, அது சிலந்திக்கு இருக்கக்கூடிய உயிரியல் பண்பு, பயாலஜிக்கல் எபிலிட்டி. ஆனால் அது சோசியாலஜிக்கல் எபிலிட்டி கிடையாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய, மனித இனத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கேள்வி கேட்கும் மனப்பான்மை இருக்குல்ல, அது ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி. அது வந்து சோசியல் பழக்க வழக்கங்களால், சமூக பழக்க வழக்கங்களால் வருது. மனிதன் ஆண் பெண் இருவரும் தான் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஏன் இப்படி நடக்குது, ஏன் பறவை பறக்கிறது, ஏன் மேலாக பறக்கிறது, ஏன் சூரிய ஒளி மேலிருந்து கீழ் வருகிறது, ஏன் கடல் ஊதாவாக தெரிகிறது, ஏன் மண் இந்த நிறத்தில் இருக்கிறதுன்னு மனித இனம் ஒவ்வொன்றாக கேள்வி கேட்கிறது. அப்படி மனித இனம் கேள்வி கேட்பது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் பெரியார் அதிலிருந்து வேறுபடுகிறார். அந்த கேள்வி கேட்பதை எதற்காக பெரியார் பயன்படுத்தினார்? தன்னலத்திற்காக அல்ல, மனித இனத்தின் ஒட்டுமொத்த கூட்டு வளர்ச்சிக்காக கேள்வி கேட்பதை அவர் தொடங்கினார். தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். இறுதிக்கால முறை, இறக்கும் நாள் முதல் வரை அதை கேட்டுக்கொண்டார். அந்த கேள்விகளை அவர் இறந்த பின்பும் இன்றைய தலைமுறை இளைஞர்கள், பெரியாரை கண்டிராத இளைஞர்கள், பெரியாரை பார்த்திராத இளைஞர்கள், பெரியாரின் வாழ்க்கையின் மூலம், அவரது கேள்விகளின் மூலம், அவரது எழுத்துக்களின் மூலம், அவரது பேச்சுக்களை பார்த்த இளைஞர்கள் பெரியாரை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். அதனால் தான் பெரியார் இன்றும் தேவைப்படுகிறார்.
அதே மாதிரி தான் இப்போ மகளிர் இருக்காங்க இல்லையா, மகளிருக்கான மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினங்கள்ல கொண்டாடப்படுறாங்க. அந்த மகளிர் தினம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தனியாக கதை இருந்தாலும், மகளிருக்காக எப்படியெல்லாம் குரல் கொடுத்தாதோ பெண்களுக்காக குரல் கொடுத்தது இந்த நாட்டில். முன்னாடி பெரியார் மட்டும் கொடுக்கல, எண்பது வருடங்களுக்கு முன்னாடி பெரியார் மட்டும் கொடுக்கல, அவர் அவர் மாதிரி வந்த நிறைய சீர்திருத்தவாதிகள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் பெரியாருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இப்போ அந்த சீர்திருத்தவாதிகள்லாம் எப்படி குரல் கொடுத்தாங்கன்னா, சதி, ஆஹ் அதாவது உடன்கட்டை ஏறுறது, கணவன் இருந்துட்டா உடனே அவங்க கூடயே சேர்த்து அந்த பெண்ணையும் எரிச்சிருவாங்க, அந்த மாதிரி உடன்கட்டை ஏறுறது, குழந்தை திருமணம், இதெல்லாம், அப்புறம் விதவை மறுமணம், ஆஹ் இதெல்லாம் பண்ணணும், இந்த குழந்தை திருமணத்தெல்லாம் எதிர்த்தது, இதெல்லாம் பண்ணாங்க. ஆனா பெரியார் மட்டும்தான் மன வாழ்க்கையில ஏற்படுறது, ஆஹ் மதங்களால வன்முறைகளுக்கு உட்படுற பெண்களுக்கு, அதாவது மதங்கள் வச்சு சாஸ்திர சம்பிரதாயங்களுக்காக, இது வந்து எல்லா ஜாதி பெண்களுக்குமே, கீழ்நிலையிலேருந்து மேல்நிலையில உள்ள எல்லா ஜாதி பெண்களுக்குமே வந்து ஆஹ் செய்யக்கூடிய ஒரு பிரச்சனைகள். இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அதான் ரொம்ப ஒரு தந்தைன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அப்பா கூட சாஸ்திர சம்பிரதாயங்களை நம்பிக்கை இருந்தா அந்த பெண் மீது வந்து அக்கறை காமிக்க மாட்டார், அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் மீது தான் அக்கறை காட்டுவாரு. அதை விட ஒரு படி மேலே போய் எல்லா பெண்களும் எப்படி அதை உயர் ஜாதின்னு சொல்லக்கூடிய பிராமின் பார்ப்பன பெண்கள் கூட மொட்டையடிச்சு, கணவன் இறந்துட்டா மொட்டையடிச்சு தனியா வச்சிருவாங்க. அவங்களுக்கு உட்பட அவர் யோசிச்சு ஒண்ணு ஒண்ணுத்தையும் அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இப்ப வரைக்குமே வந்து நம்மளோட சமுதாயத்தினால ஏற்படக்கூடிய ஆஹ் பிரச்சனைகளால ஒரு பெண்கள் பெண் வந்து திசை தவறி போய் விபச்சாரியா மாறக்கூடிய அந்த பெண்களா இருக்கட்டும், குடும்பத்தால கைவிடப்பட்ட பெண்களா இருக்கட்டும், அல்லது மறுமணம் மறுமணம் செய்ய செய்யணும்னு நினைக்கக்கூடிய பெண்களால பண்ண முடியாம இருக்க இருக்கிற பெண்கள் இருக்காங்களே, விதவை பெண்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து முதல் முதல்ல குரல் கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தா பெரியார் தான். அவரு செங்கல்பட்டுல மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆஹ் முதல் சுயமரியாதை மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டுல அறிவிப்புலேயே சொல்றாரு, ஆஹ் விபச்சாரிகள், அதுக்கப்புறமா வந்து விதவைகள், ஆஹ் குடும்பத்தால் கைவிடப்பட்ட பெண்களாக தங்களை கருதி கொள்பவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சொன்னது மட்டும் கிடையாது, ஆஹ் அவர் வீட்லயே வந்து பெண்கள் பிரச்சனைகளுக்காக என்னென்ன பிரச்சனையோ அதை வந்து பேசணும், பெண்கள் முதல்ல பேசணும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு முறைசாரா அமைப்பு ஒன்று அவங்க வீட்லயே அவர் இது பண்ணாரு. இப்போ கவர்மெண்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் வர பெண்களுக்காக நிறைய வந்து விடுதிகள்லாம் அமைச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான கைவிடப்பட்ட பெண்களுக்கு பெரியார் அப்பவுமே விடுதியெல்லாம் நடத்தியிருக்காரு. அந்த மாதிரி எப் எல்லா டைம்லயும் வந்து பெண்கள் பெண் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், இந்த சமுதாயத்தால் அவ எப்படி ஒடுக்கப்படுறா அப்படிங்கிறத சும்மா மேலோட்டமா ஆஹ் எல்லாருமே செய்யற காரியங்கள்லாம் செய்யாம ஆஹ் உணர்வு பூர்வமா சின்ன சின்ன நுணுக்கணங்களை கூட அவர் யோசிச்சு பேசியிருக்காரு. அதனாலதான் உனக்கு பிரச்சனையா, அதாவது உனக்கு குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டும்தான் உன்னை வச்சிருக்கானா, அப்புறம் நீ கர்ப்பப்பையை நீக்கிடு, கர்ப்பப்பையை நீக்கிடுங்கிறது குழந்தை பெத்துக்காதுன்னு சொல்றதுக்கு இல்ல, குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்துறான்ல, அப்புறம் நீ அதை அவனுக்கு செய்யாத அப்படிங்கிறது தான் அவர் சொல்றாரு. ஒரு பெண் நிலைமையில இருந்து அவர் சொல்றாரு.
அப்போ பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் அப்படின்னு பேசும்போது பெண்களுக்கான பிரச்சனைகளை மட்டும் பேசாம பெண்களுக்கு வர்ற அந்த பிரச்சனைகள் எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, இந்த பிரச்சனை ஏன் வந்ததுன்னு யோசிக்கிறார். இப்போ அப்படி யோசிக்கும் போது எதெல்லாம் பெண்ணுக்கு பிரச்சனையாக இருக்கின்றதோ அவை அனைத்தையும் கேள்வி கேட்டார். இங்கும் இந்த ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, கேள்வி கேட்கும் மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனப்பாங்கு பெரியாரிடம் மேலோங்கி இருந்தது மற்றவர்களிடம் விட. மற்றவர்கள் பெண்களுக்கான பிரச்சனைகளை மட்டும், செலக்டடான பிரச்சனைகளை மட்டும் பேசினாங்க. ஆனால் பெரியார் பெண் என்ற ஒட்டுமொத்த இனத்திற்கான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த சமூக அமைப்பை கேள்வி கேட்டார்.
அப்படி கேள்வி கேட்டதுனாலதான் அவரை எதிர்நிலையில வச்சு பார்த்த சோ, அதாவது அவர் பெரியாருடைய அரசியல்ல இருந்து வேறுபட்ட அரசியல் அரசியல் தளத்துல இருந்த இருக்க இருந்த சோ வந்து சொல்லியிருக்காரு. அவரோட துக்ளக் பத்திரிகையில சொல்லியிருக்காரு. பல்வேறு காலகட்டங்களையும் சொல்றாரு, ஒரே நாள்ல எல்லாம் சொல்லல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுதியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பெரியார் இறந்ததுக்கு அப்புறமா வந்து இரங்கல் அறிக்கையிலுமே எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு நாட்டுல வந்து அதாவது பெரியாருடைய கொள்கை எப்படி அவர் பார்க்கிறாருன்னா, ஜாதி மதம், இந்த ஜாதி மத வறட்சியில தமிழ் நிலம் வந்து இருந்தது, அதுல பருவமழையா பெஞ்சவர் தான் பெரியார் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, ஆஹ் மேடைக்கு ஒரு பேச்சு, கூட்டத்துக்கு ஒரு பேச்சு, ஆட்களுக்கு ஒரு பேச்சுன்னு பேசுற இந்த அரசியல்வாதிகள் மத்தியில தன்னோட கொள்கைய அசராம எந்த வகையிலுமே சமரசம் இல்லாம பேசினவர் பெரியார் அப்படின்னு மட்டும் சொல்றாரு. அது கூட அது மட்டும் இல்லாம ஆஹ் நான் இன்னைக்கு காலையில ஒண்ணு பேசுவாங்க, சாயங்காலம் ஒண்ணு பேசுவாங்க, வேற ஏதாவது அழுத்தங்கள் வந்துட்டா மாத்திப்பாங்க. ஆனா யார் என்ன அழுத்தம் கொடுத்தாலும் தன் பேச்சை தன்னோட எடுத்துக்கிட்ட கொள்கையில அதுல நியாயமா இருந்து நேர்மையா இருந்தவர் தான் பெரியார் அப்படின்னு சொல்றாரு. அதை அதை தாண்டி ராஜாஜி கிட்ட இருந்த ராஜாஜிங்கிறவர் வந்து ஆஹ் பெரியாருடைய அரசியல் கொள்கைக்கு நேர் எதிரானவர். ஆனா அவர் இறந்த இறந்த போது பெரியாருக்கு கடுமையா உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவராலையுமே வந்து நடக்க முடியாம தான் இருக்காரு. ஆனா அதையும் மீறி அவரோட இறுதி சடங்குல வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த சடங்கெல்லாம் முடிக்கிற வரைக்கும் இருந்து அழுதுகிட்டு இருந்தாராம், ஒரு குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருந்தாராம். அப்ப நட்புக்கு எப்படி இருக்கணும், நட்பையும் அரசியலையும் நம்மளோட தனி மனித உணர்வையும் எப்படி பார்க்கணும்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு பெரியார் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து புகழ்ந்து எழுதுறாரு. சோ
அப்போ எதிரிகள் கூட பாராட்டக்கூடிய அளவிற்கு நேர்மையாக இருந்திருக்கிறார். அதனால்தான் சோ தொடர்ந்து பாராட்டுறார். அதாவது தான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு ஒருவர் நேர்மையாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்றால் அதற்கு பெரியார் தான் உதாரணம் என்பதற்கு சோ கொடுத்த சான்று அது. அப்போ பெரியார் பேசுறாரு பல இடங்கள்ல, தன்னைத்தானே விமர்சனம் பண்றதுக்குல்ல செல்ஃப் கிரிட்டிக் இருக்குல்ல, உலகத்திலேயே மனித இனம் தன்னைத்தானே கிரிட்டிக் பண்ணிக்கிட்டே இருக்கும், இருந்திருக்கு. இது அப்படி பண்ணதுனால தான் வளர்ந்துருக்குது. மனித இனத்துடைய மிக முக்கியமான உருவாக்கம் இருக்குல்ல, உழைப்பு இருக்குல்ல, உழைப்பின் விளைச்சல் இருக்குல்ல, அது அறிவியல். இந்த அறிவியல் எப்படி உருவானது, எப்படி இன்று இப்படி வளர்ந்திருக்குதுன்னா, spirit of enquiry, self critic, கேள்வி கேட்கும் மனநிலை, தன்னைத்தானே கேள்வி கேட்கும் மனநிலை. இப்போ அறிவியல் தொடர்ந்து தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிங்க தொடர்ந்து கேள்வி கேட்கும்போது கூட ஒரு மனிதன் அவன் கண்டுபிடி ஒரு அறிவியலாளன் தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பை கேள்வி கேட்பது அப்படிங்கிறது சாத்தியமில்லை, நம்ம பார்க்கல. ஆனால் ஒரு இப்போ கலீலியோ கண்டுபிடிச்சதை மற்றவர்கள் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க, நியூட்டனை மற்றவர்கள் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க, ஐன்ஸ்டீனை மற்றவர்கள் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க, ஐன்ஸ்டீன் தனக்கு முந்த முந்தையவர்கள் கண்டுபிடிப்பை கொஸ்டின் பண்ணியிருக்காரு. இப்படி கொஸ்டின் பண்ணி கொஸ்டின் பண்ணி, அதாவது அடுத்தவர்களுடைய ஏற்கனவே இருந்த அறிவியலை கொஸ்டின் பண்ணி கொஸ்டின் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்திருக்குது. அந்த வகையில் பெரியார் தன்னைத்தானே கொஸ்டின் பண்றாரு. நான் செய்தது சரியா, நான் ஏன் இதை செய்தேன், மக்கள்கிட்ட விளக்குறார். நான் குட்டிக்கரணம் அடிச்சேங்கிறார். எந்த தலைவராவது யாராவது ஒரு நீங்கள் வந்து ஒரு அண்ணன் தம்பி இருக்கலாம், அண்ணன் தங்கச்சி இருக்கலாம், அண்ணன் கொஞ்சம் வந்து ஒரு வயது ரெண்டு வயது மூத்தவராக இருக்கலாம், தங்கச்சிக்கு அல்லது தம்பிக்கு ஒரு ரோல் மாடல் மாதிரி வீட்டில் இருப்பார். ரெண்டு வயசு கூட மூணு வயசு கூட இருந்தாலே அவருக்கு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து தம்பியை வந்து கைட் பண்ணுவாப்புல, இதை செய்யாத, அதை செய்யாத, இதை செய்ய, இதை செய்யன்னு. அப்போ தன்னை அவர் எப்படி பொற்றை பண்ணுவார்னா, அந்த அண்ணன் அப்பழுக்கற்றவராக, தனக்கு எல்லாம் தெரிந்தவராக பொற்றை பண்ணுவார். தன் அவர்கிட்ட இருந்து எதையுமே கொஸ்டின் பண்ண மாட்டார். யாராவது அப்படி தம்பி வந்து கொஸ்டின் பண்ணா, தம்பி அது இல்லைப்பா இது இல்லைப்பா அப்படியே தன்னை தானே நியாயப்படுத்திக்கிட்டார். ஏன்னா அண்ணன் அண்ணன் வந்து பெரிய அறிவாளி அப்படின்னு தம்பி நம்பிட்டாருன்னா அண்ணன் வந்து அதை பெரிய கிரெடிட்டாக எடுத்துக்கிடுவார். தன்னை கொஸ்டின் பண்ண அலோவ் பண்ண மாட்டாப்புல. இது சாதாரண ரெண்டு பேருக்கு இடையில. இப்போ இது நீங்கள் பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி போனீங்கன்னா, ஒரு அமைப்பு, ஒரு கட்சி, ஒரு தலைவர் இப்படின்னு போனீங்கன்னா யாருமே தன்னைத்தான் கொஸ்டின் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் பெரியார் அதிலிருந்து வேறுபடுகிறார். தொடர்ந்து தன்னைத்தானே கொஸ்டின் பண்றார், செல்ஃப் கிரிட்டிக் பண்றாரு, சுயவிமர்சனம் பண்றாரு சுயவிமர்சனம் பண்றாரு. தான் எடுத்த முடிவுகள் இதுக்காகத்தான் நான் எடுத்தேன், இந்த முடிவு தான் இதுக்காகத்தான் எடுத்தேன், அதுல என்ன நலன் இருக்குது, பொது நலன் இருக்குது, இந்த பல்ட்டி அடிக்கிறேன், குட்டிக்கரணம் அடித்தேங்கிறார். எதுக்கு குட்டிக்கரணம் அடிச்சேன்னா சுயநலத்துக்காக இல்லை, நான் குட்டிக்கரணம் அடித்ததிலும் பொதுநலம் இருக்குதுங்கிறாரு. அப்போ குட்டிக்கரணம் அடித்ததையும் நேர்மையாக மக்களிடம் சொல்லக்கூடிய துணிச்சல் இருந்துச்சு இல்லையா? அதற்கு பின்னாடி இருந்தது என்னன்னா பெரியாருடைய சுய விமர்சனமும் சுய முன்னேற்றமும் தான். சுய தன் தன் அறிவை தானே சோதிச்சுக்கிறது, தன்னுடைய முடிவுகளை தானே சோதிக்கிறது இருக்குல்ல, இதை தொடர்ந்து பெரியார் செய்தார். அதனால் தான் அவர் நிறைய குட்டிக்காரன் நடிச்சிருக்கிறாரு. காங்கிரஸுக்கு போயிருக்கிறாரு, காங்கிரஸ்ல இருந்து வெளியில் வந்திருக்கிறாரு, காங்கிரஸ் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு, காந்தியை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு, காந்தியை ஆதரிச்சிருக்கிறாரு, பின்னாடி காந்தியை பாராட்டியிருக்கிறாரு, திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு, திமுகவோட சேர்ந்து இருக்கிறாரு, திமுகவை ஆதரிச்சிருக்கிறாரு, அண்ணாவை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு, அண்ணாவை ஏற்றிருக்கிறாரு. பின்னாடி இப்படி பல குட்டிக்கரணங்கள் அடித்தும் ஏன் அவரை பெரியாரை மக்கள் இன்றளவும் நினைவுகூறுகிறார்கள் என்றால், இந்த பெரியாரின் அனைத்து குட்டிக்கரணங்களுக்கு பின்னாலும் இருந்தது பொதுநலன் அன்றி தன்னலம் இல்லை. அப்போ ஒரு தன்னலம் இன்றி பொதுநலத்திற்காக அவர் குட்டிக்கரணம் படித்திருக்கிறார். அவர் பொதுநலத்திற்காக சுயநலம் அற்று இருந்திருக்கிறார். அவர் பொதுநலத்திற்காக கேள்வி கேட்டிருக்கிறார், பொதுநலத்திற்காக நேர்மையாக இருந்திருக்கிறார், பொதுநலத்திற்காக வாழ்ந்திருக்கிறார். இப்படி தொடர்ந்து ஒரு மனிதன் பொதுநலத்திற்காக மனித இனத்திற்கு கிடைத்த கிடைத்தக்கூடிய அறிவியல் இருக்கு இல்லையா, அறிவு இருக்கு இல்லையா, அறிதல் தான் அறம், அறிதல் தான் விடுதலை. இப்படி இந்த அறிவியலின் மூலம், ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி மூலம் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டு, தன்னையும் கேள்வி கேட்டுக்கொண்டு பொதுநலனை, மக்களை மானமும் அறிவும் பெற்றவர்களாக உருவாக்குவதற்கு தொடர்ந்து உழைத்ததால் தான் அவர் இன்றும் இளைஞர்களுக்கு தேவைப்படுகிறார். நாம் விரும்புவோம் இன்னும் வருங்காலங்களில் பெரியார் தேவைப்படக்கூடாது என்று. ஏனெனில் அதுதான் பெரியார் விரும்பிய சமூகம். ஆனால் நம்மையெல்லாம் மிஞ்சி கேள்வி கேட்கும் அந்த மனப்பான்மையின் மூலம் பொதுநலத்திற்காக அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு நபராக, பாலின வேறுபாடுகள் இன்றி, மத இன வேறுபாடுகள் இன்றி, மனித இனத்தின் பாலின வேறுபாடுகள் இன்றி மனித இனத்தின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டு சுயவிமர்சனம் பண்ணிக்கொண்டு உழைத்த அந்த பெரியார் வருங்காலங்களில் இருப்பார், இருக்க வேண்டாம், இருக்கக்கூடாது, அவரை மிஞ்ச வேண்டும் இந்த சமூகம் என்பது நமது விருப்பம். ஆனால் பெரியாரின் சிந்தனைகள் அவ்வளவு எளிதில் வீழ்த்தப்பட முடியாதவைகளாக இருப்பதால் அவர் இன்றும் தேவைப்படுகிறார். இந்த நன்னாளில், இந்த பெரியாரின் பிறந்த நாளில் அவருடைய நினைவுகளை பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்பு. மற்றொரு நாளில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.